10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோடு
பாராம
கஞ்சி தண்ணி இல்லாம பாலும் சோறும் ஊட்டி வளர்த்த அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஆள் காட்டி வெள்ள புடிச்சி அக்கங்கா சொல்லி அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி
ஆள் காட்டி வீரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த, அன்றாடம் குழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள் காட்டி வெள்ள புடிச்சி அக்கங்கா சொல்லி அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி காலவட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சி சிறுபாடு சேர்த்து வச்சு சிலேட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன்.
கால் சட்டை தச்சு கொடுத்து,
கொஞ்ச நேரம் காணலன்னா அங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்த கசாயத்தை குடிக்க வைப்பேன். ஏன் புள்ள கலெக்டருக்கு டூரு போ சொல்லி வச்சேன். தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால தீனி. உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா, காலடி மண்ணுக்கு முன்னால் தீனி. குடிகார அப்பனுக்கு அடிமடா வாக்குப்பட்ட கோபுரமான ஒசரே கொடுமைகளும் தாங்கிக்கிட்டு. குடிகார அப்பனுக்கு அடிமடா வாக்குப்பட்ட கோபுரமான ஒசரே கொடுமைகளும் தாங்கிக்கிட்டு. 5 வட்டி 10 வட்டி அங்க இங்க கடனும் பட்டு அத்தனைக்கும் நான் படிக்க ஆயுசுக்கும் தாங்கி புட்டு பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டேன். பட்டு தொட்டில் பட்டிட எனக்கு பச்சை மூடி கட்ட விட்டேன். ஆறாறு சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு பள்ளி கூட சுமந்த என்ன கொடை உடைக்க வச்சு பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பால் ஊட்ட வந்திருக்க பாவி மகன் அம்மா, பால் ஊட்டி என்ன வளர்த்த அம்மா, பால் ஊட்ட வந்திருக்க பாவி மகன்.
10 மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
பாவிக்கு வந்த நிலைமை எந்த ஒரு பெண்ணுக்குமே வரக்கூடாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த நிலைமை வரக்கூடாது.
உன் ரத்தத்தை எல்லாம் பாலாய் தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாச சும்மா, ஆகாச சும்மா.
என்னவா இந்த பாவினுடைய வாழ்க்கை இப்படியே முடிந்துட்டுமா? இந்த பாவியின் வாழ்க்கையில ஒரு நல்ல காலமே பிறக்காதா?
Give me the தட்டு. ஏய், நான் அம்மா பேக்ல எடுத்து போய் போட்டு சொல்லுடி வாய் தந்து, இல்லன்னா இந்த இடத்த விட்டு போடி. நான் ஐது ஓய்வு நிக்கிற
இந்த இடத்துக்கு வந்த மாதிரியும் நான் அடிச்ச மாதிரியும்
நான் அடிச்சிருப்பேன். ஐயோ என்னங்க
எங்க ஓடுற?
கத்திலை! ஐயோ, என் கத்திரை குறைக்கிட்டதை எங்கு சென்று விட்டால் தெரியவில்லை. கத்திரை பார்த்தீங்களா?
எப்படி?
கத்திரை, உனக்கு என்னடி ஆச்சு?
ஓ குட்டியாங்க போ.
கத்திரை, என் செல்லமே, உனக்கு என்ன ஆனது?
அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவிற்கு காரணம் யாருன்னு ஒரு வார்த்தை கேட்டேங்க.
சொன்னானா? சொன்னானா?
அவள் கையிலே இருக்கக்கூடிய சாட்டை கொண்டு என்னை அடி அடின்னு வச்சுட்டாங்க.
சத்தியமா வலி தாங்க முடியாம தாங்க புடுங்கினேன்.
அடி பாவி, என்
என்னங்க
அது மட்டும் ஐயோ அம்மா, அது மட்டும் இல்லைங்க, அவ என்னை அடிச்சா அடிச்சதுக்கு சாட்சி தூங்கி நிக்கிறவங்களை எழுப்பி கேளு.
பத்தினி தெய்வத்தை அழித்து விட்டாயா? என்ன செய்தால்?
கேமரா
அப்படியா? ஐயோ என் செல்லமே, உன் சொல்லுக்கு மறுபேச்சிருப்பேனா? பாத்துமா, என் செல்லம் எப்படியெல்லாம் நடந்தவள் இப்படி ஆகிவிட்டாலே.
எல்லாருக்கும் ஒரு கிஸ். நாடக காதலன், நாடக காதலன்.
கத்திலை, உனக்கு என்னடி ஆச்சு? ஐயோ, என் கத்திலைக்கு இப்படி நேர்ந்து விட்டதா?
ஏய் கூத்து முடிச்சு சேர்ந்து வீட்டுக்கு போடி, நீ மட்டும் சும்மா இருக்க மாட்டா. குறுக்கோ
என்னங்கடி என் சக்காத்திங்களா?
என்னங்க,
கத்திலை
அவ என்ன அடிச்சிருந்தா கூட பாவி நான் ஏத்துக்கிறேன்.
என்ன சொன்னான்?
அவ என்ன ஒரு வார்த்தை சொன்னா பாத்தீங்களா?
என்ன சொன்னான்? என்ன சொன்னான்?
என்ன பார்த்து தேவடியான்னு கேட்டாங்க.
ஐயோ, படுபாவி அப்படியே செய்தா.
அவ எப்ப என்ன தேவடான்னு கேட்டாலும் இதுக்கப்புறம் நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
கத்திலை வேண்டாம் வேண்டாம், அப்படி சொல்லாதே.
நான் உயிரோட இருக்க மாட்டேன்.
வேண்டாம் கத்திலை.
நான் கடைக்கு போய் 1/4 கிலோ வெள்ளம் வாங்கி துட்டு நான் செத்து போறேன். நான்
ஐயோ வேண்டாம், அப்படியெல்லாம் செய்யாத கத்திலை வேண்டாம்.
இல்லைன்னா ஒரு மழை கயிறு கொடுங்க, நான் வாய் மரத்தை தூக்க மாட்டேங்கிறேன் நான்.
ஐயோ என் கத்திலைக்கு கோபம் வந்துவிட்டால் இந்த மாதிரி சொல்கிறாரே. வேண்டாம் வேண்டாம் அடி வேண்டாம்.
இல்லைன்னா அண்ணன் கூட தண்ணி கொடுங்க, நான் அதுல உயிர் செத்து போறேன் நான்.
கத்திலை அப்படி சொல்லாதே.
கம்முன்னு இருங்களா, நீ என்ன லக்கலக்கா நீ இருக்கீங்க? ஐன அச்சுன்னு போடுவா. எலக்ட்ரிஷியன் யாருப்பா? கரண்ட் ஆஃப் பண்ண கை என்னங்க
என்ன?
இதன் பிறகு சொல்றேன், ஒண்ணு நான் வேணுமா இல்ல அவ வேணுமா முடிவு பண்ணு.
ஐயோ கத்திலை என்ன ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய் பார்த்தாயா? நீதான் எனக்கு வேண்டும், நீதான் எனக்கு தெய்வம், என் தெய்வமே கத்திலை. கத்திலை அப்படியெல்லாம் சொல்லாத கத்திலை.
என்னங்க அவள் வயிற்றில் வளரக்கூடிய கருவாகப்பட்டது உங்களுக்கு தான் குழந்தை பிறக்க போகுதுன்னு நினைச்சதுன்னா சித்தின்ற முறையில் நான் தூக்கி வளர்த்திருப்பேன்.
என்ன? அப்படியா?
அது யாருக்கு பிறக்க போதோ?
உண்மைதான்.
ஒருவேளை பிறந்து நடு ரோட்ல தூக்கின்னு போக சொல்ல நாட்டு மக்கள் அனைவருமே உங்களை பார்த்து தான் இழிவா பேசுவாங்க.
அப்படியா?
அந்த அவச்சொல்லுக்கு நீங்கள் ஆளாக வேண்டுமா?
உண்மைதான் உண்மைதான்.
அவ்வளவுதானே.
அடி பாவி, உன் முகத்தை பார்ப்பதற்கு எனக்கு பிடிக்கவில்லை. இப்படிப்பட்ட பாதகத்தை செய்திருக்கின்றாய் படுபாவி படுபாவி. ஏய், இப்போது சொல்கிறேன், உண்மையை சொல்லிவிட்டால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறேன். இந்த கருவுக்கு காரணம் யார்? உண்மை.